குருபியோ நமஹ. நாளை தினம் தனுசு ராசி நேயர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கான். அப்போ எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்தாலே சந்திராஷ்டமம். மற்ற ராசி நேயர்களுக்காட்டிலும் துலா ராசி நேயர்களுக்கும் தனுசு ராசி நேயர்களும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் வந்து கவனமாக இருக்கும். துலா ராசிக்கு உச்சம் பெற்றுடுவோம், தனுசு ராசிக்கு ஆட்சி பெற்றுடுவோம். ஒரு கிரகம் வலுத்தாலும் கஷ்டம், பலவீனம் அடைஞ்சாலும் கஷ்டம். அப்போது வந்து எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் யாருடைய நட்சத்திர கால் பாருங்கள், ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற உடைய கிரகம் அதனுடைய நட்சத்திரத்தில் வர்றதுனால செய்கிற வேலை பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எதிர்பாராத தனம், வராத பணம், எதிர்பாராத பணம், திடீர் தனம், இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பிராப்தம் உண்டு. விபரீத தனமும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல்.